Hello friends, welcome to my channel Forever You episode 9. Episode 9ஓட ஸ்டார்டிங்கில் மொபைல் ஏதோ மெசேஜ் வந்திருக்குன்னு டெர்ரு வேகமாக டே இங்கே பாரா இங்கே பாரான்னு சொல்லி நார்த்துக்கிட்ட காட்ட ஜோஹன் தான் மெசேஜ் பண்ணியிருக்கான். டே டெர்ரு என்னடா ஆச்சு ஒன்றும் புரியலடா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்க ஷாக்காக இருக்குது. அப்படியே கத்திக்கிட்டே இருக்கான். எதுக்குடா கத்திக்கிட்டே இருக்க, பயமாக இருக்குடா சொல்லி தொலைடா அப்படிங்கிற மாதிரி டெர்ரு சொல்ல, இங்கே என்னன்னு கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்ல, ஜோ நான் கீழே வெயிட் பண்ணிட்டுருக்கேன் சீக்கிரம் வான்னு சொல்ல, அவர் எதுக்கு ஒன்று கூப்பிட்றாரு அதான் எனக்கு தெரியலையே, எதுக்குடா இங்கே வர சொன்னேன்? ஏய் நான் சொல்லுடா அவரே தான் வந்திருக்காரு ஏன்னு புரியலையே அப்படின்னு சொல்ல, உனக்கு 10 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ளே இப்போ நீங்கள் வரணும், நான் இன்னும் குளிக்கவே இல்லை, சரி குளிச்சுட்டு சீக்கிரமாக எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு இங்கே தூங்கவா அப்படின்னு சொல்லி கூப்பிட, என்னது தூங்குறதுக்கா ஒன்றும் புரியலையே, ஏய் என்ன பேசுகிறான்னு கேளு, நீங்கள் எதுக்கு என்ன கூப்பிட்றீங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுறான். அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நான் வெயிட் பண்ணுறக்குள்ளே சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லாட்டி சீக்கிரம் வான்னு சொல்கிறாங்க, எதுக்கு அப்படி கூப்பிட்றாங்கன்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி இங்கே பயந்துகிட்டே இருக்கான். நான் என்னடா சொல்கிறது தெரியலையே சொல்லு, அவர் ஆப்ஷன் கொடுத்தாதான் சொல்ல முடியும், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி அப்படின்னு நார்த் ஒரு பக்கம் திங்க் பண்ணிட்டே உட்காந்துருக்கான். அதுக்குள்ளே மறுபடியும் ஜோகன், நீ இப்போ வரியா இல்லை நானே வந்து உன்னை கூப்பிட்டு போகவா? ஐயோ அவர் அவசரப்படுறாரு இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியலையேன்னு சொல்ல, சீக்கிரமா வா இல்லைன்னா இப்போயே வந்துடுவேன். இல்லை இல்லை இரு இரு வந்துடுறேன், சீக்கிரம் சீக்கிரம் போ, நான் குளிக்க போகிறேன் குளிக்க போகிறேன், இந்தடா பேகு இதில் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைடா, நான் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக நார்த் அப்படியே உள்ளே போக, டேய் நான் என்ன தர எடுத்து வைக்கிறது, எனக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வை, எல்லாத்தையும் என்ன எடுத்து வைக்கிறது சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்கிறான். ஏ எனக்கு பென் எடுத்து வை, அப்புறம் புக்ஸ் எடுத்து வை, யூனிஃபார்ம் எடுத்து வை, அப்புறம் எது எதோ எடுத்து வைடா, என்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்துரு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருக்க. இவனுக்கு என்னத்தை எடுக்கிறதுன்னு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஒரு வழியும் இவன் குளிச்சுட்டு வரக்குள்ளே எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இந்தான்னு சொல்ல, புக் எடுத்தியா, சார்ஜர் எடுத்தேன் எடுத்தேன், அப்புறம் சன்ஸ்க்ரீன் எல்லாமே எடுத்து வச்சேன். சன்ஸ்க்ரீமா? ஏ லூஸு, அது எதுக்குடா, ஒரு வேளை ஒன்று வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போனால் உனக்கு தேவைப்படும்ல அதுக்காக தான். ஏ லூசாடா, நாளைக்கு எனக்கு கிளாஸ் இருக்குது, அவன் எங்கே என்ன கூட்டிகிட்டு போக மாட்டான், எங்கேயாவது போனால் தேவைப்படும்லடா, என்னென்னு ஒன்றும் புரியல, அதான் இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கையில் பேக் கொடுக்க, அதுக்குள்ளே ஜோஹன் கிட்டேருந்து மெசேஜ், சீக்கிரம் வரையா நான் வரட்டா? ஐயோ அவசரப்படுத்துகிறேன் நான் கிளம்புறேன், டேய் பார்த்து போடா சரியா அப்படிங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சி கூப்பிட, வித்தியாசமாக இருக்கே இங்கே பாரு, நீ பேசாம இரு, நான் ஒன்றும் நீ கிடையாது, நார்மலாக நீ சந்தோஷம் தானே பண்ணணும், நான் ஜோஹன் கூட போக, ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா, நான் உன் ஷிப்புன்னு ஒத்துக்கிறியா அந்த மாதிரி சொல்லலை, வேறு மாதிரி சொன்னேன். சரிடா எதுவாக இருந்தாலும் சரி, உன் மேலே எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, ஏதாவது இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி டெரு சொல்ல, சரி சரி கண்டிப்பாக கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரத டவலை தூக்கி டெரு மேலே போட்டுட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டான். அட பாவி போகிறான் பாருங்கிற மாதிரி மறைச்சிட்டு இருக்க, கீழே வந்து பார்த்தா அங்கே இவனுக்காக காரில் நம்ம ஜோகன் பாப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஏன்டா இவ்வளோ ஸ்லோவா, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி காரில் ஏறு அப்படிங்கிற மாதிரி அவன் அப்படியே அந்த பக்கம் போகிறான். என்னது கார்லையா, என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அவன் டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு போ உள்ளே போ அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கன்னு சொல்ல மாட்டீங்களாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான். பட் அவன் எந்த பதிலும் சொல்லலை. ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் காரில் வரும்போது உங்கள் ஃபோன் அடிக்குது, யார் இது?
தெரியலையே, மேன் போட்டிருக்கு. ஓ அப்படியா, எடுக்க வேணாம் வெய் அப்படின்னு சொல்ல, எடுக்க வேணாமா, ஏதாவது அர்ஜென்ட்டாக இருக்க போகுது, நான் வேணா அட்டன் பண்ணி சொல்லிடுறேன்னு சொல்லி ஃபோன் அட்டன் பண்ணி அவனே பேசுகிறான் நார்த்து. ஹலோ சொல்லுங்கன்னு சொல்ல, ஜோ எதுக்கு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாமல் இருக்க அப்படின்னு சொல்ல, ஆக்சுவலி அவங்க பிஸியாக இருக்காங்க, டிரைவிங்கில் இருக்காங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறா. அந்த மே கேட்குறா. ஓ உங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறேன், நான் அப்புறமா சொல்கிறேன், இப்போ வைக்கிட்டா? இல்லை இல்லை ஸ்பீக்கரில் போடு. இல்லை இல்லை ஸ்பீக்கர் போட முடியாது, ஜோஹன் டிரைவ் பண்ணிகிட்ருக்காரு, ஸோ இப்போதைக்கு பேச முடியாதுங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். அந்த பொண்ணு விடுற மாதிரி தெரில. சொல்லுங்கள், நான் கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், எதுக்கு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணலன்னு கேளு. பி ஜோஹன் எதுக்காக டெக்ஸ்ட் பண்ணல? நீ தான் டெக்ஸ்ட் பண்ணல, நான் எங்கே பண்ணல? ஹலோ நான் கேட்கலப்பா, அந்த பொண்ணு தான் கேட்குறா, ஏன் டெக்ஸ்ட் பண்ணலன்னு கேட்குறாங்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ஜோஹன் எந்த பதிலும் சொல்ல, அவர் ரொம்ப பிஸியாக இருக்காருப்பா, பேச முடியாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, பிஸியா என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களா, இங்கே பாரு, ஏன் பாருக்கு வரவே இல்லை, கேளு சீக்கிரமா அப்படின்னு சொல்ல, அது என்னன்னு தெரியலையே, ஆல்ரெடி அக்ரிமெண்ட் போட்டாச்சுல, ஏன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அந்த மே கேட்டுகிட்டே இருக்கா. மே நான் சொல்கிறத கேளுங்க, ஆக்சுவலி அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க, இப்போ உங்ககிட்ட அவங்களால பேச முடியாதுன்னு நினைக்கிறேன், ஆக்சுவலி நான் சிங்கிள், அதுக்கு மேலே என்கிட்ட வேணால் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி இவன் அப்படியே ஃப்ளட் பண்ண ஆரம்பிக்க டக்குன்னு ஃபோனை பிடுங்கிட்டான் ஜோகன். ஃபோனை பிடுங்கி கட் பண்ணி தூக்கி அந்த பக்கம் போட, ஐயோ என்னடா அது அப்படிங்கிற மாதிரி முறைச்சிக்கிட்டே நார்த்திருக்கான். எதுக்கு என் மேலே கோமா இருக்கீங்க சொல்லுங்கன்னு சொல்லி வீட்டுக்கு வர வர கேட்டுகிட்டே வரான். இப்போ என்ன பிரச்சனை உனக்குங்கிற மாதிரி டக்குன்னு திரும்பி ஜோகன் அப்படியே நார்த்தை பார்க்க, அது உங்களுக்கு ஜெலஸாக இருக்கா அப்படின்னு சொல்லி நார்த்து கேட்க, அப்படியே ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்கான். அது நான் சும்மா விளையாட்டுக்கு தாப்பா கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் நார்த்து. ஆமாம் நான் ஜெலஸாக தான் இருக்கேன், அப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ரூம்குள்ளே போக, என்னடா இவர் பாட்டுக்கு போகிறாருன்னு ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே நார்த்து வரான். அங்கே கவுச்சில் உட்காந்துருக்க, எதுக்காக என்ன இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, வெளியே எங்கேயும் போகிறோமா? இல்லை இங்கே தான் இருக்க போகிறோம். இங்கே தானா? நீ எங்கே போன வெளியே? ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தேன். யார் கூட? என் ஃப்ரெண்டு கூட. எந்த ஃப்ரெண்டு? அது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நார்த்து கண்டினியூவாக ஆன்சர் பண்ணிகிட்டே இருக்கான். ஜோஹனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு, அவன் பொய் சொல்கிறான்னு தெரியுது. வேகமாக எழுந்துச்சு ஜோஹன் அப்படியே அந்த பக்கம் போக, ஐயோ இவர் என்ன என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்காங்களா, ஒரு வேளை எனக்கு அக்கௌண்ட்டில் பணத்தை இன்னும் அதிகமாக்கிடுவாரோ, என்ன பண்ணுறதுன்னு புரியலன்னு பேக் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அவனோட வேலெட்டை காணும். பேக்கில் இருக்க எல்லா திங்ஸும் பக்கத்தில் இருக்க டேபிளில் அப்படியே கொட்டி கொட்டி தேடி பார்க்குறேன். அவனோட வேலெட்டை எடுத்துகிட்டு வரல. என்ன தேடிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க, அது என்னோட வேலெட்டை எடுத்துகிட்டு வர நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நார்த் அப்படியே ஜோகனை பார்க்க, ஜோகன் அவனை பார்த்து சிரிக்கிறான். இது என்னடா எடுத்துகிட்டு வந்திருக்க? அதுவா மஸ்கிட்டோக்கு அந்த மருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏண்டா வேலெட்டை மறந்துட்ட, இதை மட்டும் மறக்காமல் எடுத்துகிட்டு வந்திருக்க? அது ஒரு வேளை நீங்கள் என்ன மலைக்கிட்ட கூட்டிகிட்டு போனால் அங்கே போய் என்ன பண்ணுறது, கேம்பிங் பண்ணலான்னு, அதுதான் கொசு தொல்லையாக இருக்குமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்ல, அதை கேட்டோன்னே சிரிப்பு வந்துடுச்சு ஜோகனுக்கு. அப்படியே உட்காந்துட்டான்.
மறந்துட்டு வந்துட்டேன், என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் புரியாமல் நார்த் அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் எதுவுமே பேசல. இன்றைக்கி நீங்கள் ஒர்க் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்க, எதுக்கு கேட்குற? அது ஒன்றும் இல்லை, எப்பயுமே ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்க, இன்றைக்கி சும்மா இருக்கீங்களே, ஒர்க் பண்ணுறக்காக என்னை வர சொன்னீங்கன்னு நான் நினச்சேன், அதனால தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு எதுவுமே பதில் சொல்ல, கரெக்டு தானே, அதுக்கு தானே என்னை கூப்பிட்டீங்கன்னு சொல்ல, இல்லைன்னு தலையாட்டுறான். சரி எனக்கு ஒரு பிளாங்கெட் கொடுங்க, எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிறான். போ அந்த கிளாசெட்டில் இருக்க போய் எடுத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க, இவன் இந்த பக்கம் போகிறேங்கிற பேரில் ஜோகனோட கால்லேயே ஒரு இடி இடிச்சிட்டு போகிறான். ஏண்டா அந்த பக்கம் போக வேண்டியதானே, ஏன்டா இந்த பக்கம் வந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் நார்த்து வேகமாக அப்படியே போகிறான். அவன் போனதுக்கப்புறம் ரொம்ப க்யூட்டாக அழகாக அப்படியே ஜோகன் ஒரு மாதிரி அவனை பார்த்துட்டே ஸ்மைல் பண்ணிட்டு, நீ இந்த பக்கம் போனது கூட நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அந்த ஸ்மைலு. அப்புறம் தண்ணி குடிக்கலான்னு தண்ணி எடுக்கிறான். அப்படியே அவனால் சிரிப்பை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஒரு மாதிரி சார் கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படியே அமைதியாக இருக்க, அடுத்து கவுச்சில் படுக்கலான்னு சொல்லி பிளாங்கெட்டு பில்லோலாம் எடுத்துட்டு அப்படியே அந்த பக்கம் நார்த்து வரான். நீ இங்கேயா தூங்க போகிற? ஆமாம் இங்கே தான் தூங்க போகிறேன், உங்கள் கவுச் ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏய் இங்கே எப்படி தூங்குவ? ஹலோ என்னோட டோமில் இருக்க கட்டிலை விட இது ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு இங்கே பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நார்த்து உட்காந்துக்கிறான். என்னமோ பண்ணுங்கிற மாதிரி அப்படியே வேகமாக உள்ளே அப்படியே போயிட்டான் ஜோஹன். என்னாச்சு இவருக்கு, ஏன் வித்தியாசமாக இருக்காருங்கிற மாதிரி ஜோஹன் போனதுக்கப்புறம் நார்த் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குற அந்த ரூமை அவனுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஐயோ தனியாக வேற இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாமி கிட்டெல்லாம் வேண்டிட்டு எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வேண்டிக்கிட்டே படுக்கிறான். பட் அவனால் சுத்தமாக தூங்கவே முடியல, ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரி ஓகேன்னு ஃப்ரெண்டு கிட்ட பேசலான்னு சொல்லி ஃபோன் எடுத்துகிட்டு அந்த நாவ பையனுக்கு தான் கால் பண்ணுறான். அவன் ரொம்ப பிஸியாக அவனோட ஃப்ரெண்டோட உட்காந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கான் போல. ஏய் வாடா வாடா வாடான்னு சொல்லி கேமில் ரெண்டு பேரும் இன்ட்ரெஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்க, இங்கே கண்டினியூவாக ஃபோன் அடிச்சிட்டே இருக்குது. யாராவது இந்த டைம்லன்னு சொல்லி பார்த்தா நார்த்து பையன் தான் கூப்பிட்றான். லவுட் ஸ்பீக்கர் போட்டுட்டு சொல்லுடா என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, எதுக்குடா இந்த டைம் கால் பண்ணியிருக்க? நீ தூங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா, அதனால தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி சரி, ஏ ஷூர் இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, யாரா அங்கே இருக்கிறா? அதுவா, அது ஒன்றும் இல்லை, சொல்லுடா யார் அது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, ஷூர் கேட்குறான் யாரா அதுன்னு. ஏய் நான் ஷூர் பேசுகிறேன்டா, நீ யார்? நானா உன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, எருமை மாடு வாயை மூடிட்டுரு அப்படின்னு சொல்ல, அதாவது ஷூர் அப்படின்னா டைகர்னு அர்த்தம் தாயில். நார்த்து கண்டினியூவாக நாவுக்கிட்ட பேசிகிட்டே இருக்க, ஃபோனை கொடுன்னு சொல்லி பிடுங்கிட்டு வேக வேகமாக அந்த டைகர் பையன் அந்த பக்கம் போயிட்டான். ஏய் எதுக்குடா போகிற எதுக்குடா போகிறேன்னு இவன் கேட்குறான். பட் இவன் டக்குன்னு அங்கே போக, ஏ என்னடா எதுக்குடா பேசுகிற? ஆமாம் ஃப்ரெண்ட் ஜோன்லேருந்து சார் வெளியே வந்துட்டீங்க போல இருக்கு, எருமை மாடு நார்த்து, உனக்கு என்ன பிரச்சனை, பேசாம இரு அப்படின்னு சொல்ல, அவன் கண்டுபிடிச்சா அவ்வளோதான் தெரியுமான்னு சொல்ல, ரொம்ப நாளாக சார் ஃப்ரெண்ட் ஜோன்லேயே இருந்தீங்களே, இப்பயாவது தள்ளி கொஞ்சம் அந்த பக்கம் வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் பேசின கான்வர்சேஷனோட ஒரு ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன்.
ஆக்சுவலி என்னன்னா நம்ம டைகர் பையனுக்கு நாவை பிடிச்சிருக்கு, பட் ஃப்ரெண்டாக இருக்கனால இன்னும் ப்ரப்போஸ் பண்ணாமல் இருக்கான். அதை தெரிஞ்சு வச்சுட்டு நார்த்து பையன் அவன்கிட்ட கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருக்கான். ஒழுங்காக நாளைக்கு காலைல க்ரீன் டீ வாங்கி கொடுத்துரு சரியா அப்படின்னு சொல்ல, சரிடா வாங்கி தரேன்டா, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுறா. என்ன ஹெல்ப் பண்ணும்? இங்கே பாரு, தயவு செஞ்சு ஃபோனை கட் பண்ணு, அதான் பெரிய ஹெல்ப் சரியா. அவன் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கான் தெரியுமான்னு அவனை பற்றி அப்படியே சும்மா வர்ணிச்சிட்டு இருக்கான். போதும் போதும், ஆல்ரெடி எல்லாம் பேசியாச்சு அப்படிங்கிற மாதிரி இவன் பேச, சரி கொண்டு போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோனை கொடு, நான் அவன்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். தரேன் தரேன், ஆனால் நீ படுத்துறடா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்கு இவனுக்கு. லேட் நைட்டில் உட்காந்து சர்ச் கேம் விளையாடுவாங்களாம், ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு தெரியாதான், அதை கூட ஃப்ரெண்டோட ஹெல்ப் தான் கேட்குறான். சரிடா ஓகேடா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, யார்ட்டையாவது பேசணும் போல இருக்குது, சீக்கிரம் அவன்கிட்ட ஃபோனை கொடு நான் பேசுகிறேன். ஏய் பேசுனா என்கிட்ட பேசுடா, நான் உன்கிட்டலாம் பேச முடியாது, என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசுவேன், ஃபோனை கொடு அப்படிங்கிற மாதிரி நார்த்து கத்த, இந்தா அவன்கிட்ட பேசுகிறான், கேமில் நான் செத்து போயிட்டேன் போ அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறான். ஏய் என்னாச்சு, நார்த்து ஃபோனை கட் பண்ணிட்டானா? இல்லை இல்லை லைனில் தான் இருக்கான்னு சொல்ல, சொல்லுடா என்னடா வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, அதுவா ஒன்றும் இல்லை, எனக்கு இங்கே கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருந்தது, அதான் உனக்கு கால் பண்ணேன், என்னால் தூங்கவே முடியல தெரியுமான்னு சொல்ல, ஏன்டா தூங்க முடியல? ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குடா. கோஸ்டாடா? டேடே அந்த பேரை கூட சொல்லாதுடா, பயமாக இருக்குதுடா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ஏன் உன் கூட டெரர் இருப்பானே? டெர்ரா? நான் எங்கே டெரர் கூட இருக்கேன், நான் பி ஜோகனோட காண்டோவில் இருக்கேன். ஓ அப்படியா, இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நான் எதுவும் நினைக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நாவு சொல்கிறான். நான் ஒன்றுமே சொல்லவே இல்லையே. ஆமாம் இது எப்படி முடியுதுன்னு பார்க்குறேன்னு சொல்ல, டே அது ஒரு பெரிய ஸ்டோரிடா, இப்போல்லாம் சொல்ல முடியாது, இன்னொரு நாள் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். அதுக்குள்ளே ஃபோனில் பேட்ரி லோ ஆயிடுச்சு. ஏ ஒரு நிமிஷம் இரு, பேட்ரி வேறு லோவாயிருக்கு, எங்கே சார்ஜர் எடுத்துகிட்டு வந்தான்னு தெரிலங்கிற மாதிரி பேக் ஓப்பன் பண்ணலான்னு பார்க்குறான். அவன் தான் பேக்கில் எல்லாத்தையும் கொட்டி வச்சிருக்கானே. ஐயோ என்னாச்சு, என் ஷர்ட் இவ்வளோ மோசமாக இருக்கே, என்னோடய யூனிஃபார்ம் ரொம்ப கசகசன்னு போயிடுச்சு, சுருங்கிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலன்னு தானாக பேசிகிட்டு இருக்கான். அயன் பண்ணிக்கடா, ஆல்ரெடி நான் அயன் பண்ணாலும் அது இப்படி தாண்டா இருக்கும், ரொம்ப மோசமாக இருக்கும்டா, நாளைக்கு எப்படி இதை போட்டு வருவேன்னு தெரில, வேணா நம்ம ஜோகன் கிட்ட ஜாக்கெட் வாங்கிக்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அதெல்லாம் வாங்க மாட்டேன், இந்த ஷர்ட்டையே நான் போட்டுக்கிறேங்கிற மாதிரி டென்ஷனாக அப்படியே தூக்கி போட்டுட்ருக்கான். அதுக்குள்ளே ஜோகன் அங்கே வந்து என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்க, ஐயோ அம்மா பேய் பேயின்னு கத்திட்டு திரும்பி பார்க்குறான். ஓ நீங்களா, ஏங்க பயப்பட வைக்கிறீங்க, நான் கூட பேயின்னு நினச்சிட்டேன், இன்னும் தூங்கலையான்னு சொல்லி கேட்க, நீ இவ்வளோ கற்று கத்துனா நான் எங்கே தூங்க முடியும், ஐயோ I'm sorry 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 அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கான். ஜோகன் அமைதியாக நின்றுட்டு இருக்க, டேய் நான் ஃபோனை வைக்கிறேன்டா பாய்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டான். கட் பண்ணிவிட்டு ஜோகனை பார்க்குறான். ஜோகன் அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்க, என்னால் தூங்க முடியல. ஓ ஏன் தூங்க முடியல? அது வந்து எனக்கு பசிக்குது, ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜோகன் வந்து நார்த்தை பார்க்க, நார்த்தோட ஃபேஸே டோட்டலாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஏதாவது இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு இருக்கான். உங்களுக்கு எப்பயுமே இப்படி தான் தூக்கம் வராதா? சம்டைம்ஸ் இப்படி தான் இருக்கும். அப்புறம் அப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? யூஸ்வலாக எனக்கு டயர்டாக இருக்கும் ஒர்க் பண்ணி, அதில் அப்படியே தூங்கிடுவேன், அதனால் தெரியாது. இப்போ பசிக்குதுன்னு சொல்ல, எனக்கு ஒரு டவுட்டு, நீங்கள் எதுக்காக மெடிசன் சூஸ் பண்ணீங்க? அதையும் சூஸ் பண்ணிட்டு ஒர்க்கும் பார்க்கும்போது ரொம்ப டயர்டாக இருக்குல்ல. நான் என்ன பண்ணேன், என் அம்மா தான் அப்ளை பண்ணாங்க, எனக்கு கிடச்சிது, ஸோ அதனால் நான் சரி ஓகேன்னு படிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆல்ரெடி நீங்கள் ரொம்ப டயர்டாகவே இருக்கீங்க, படிப்பும் இருக்குல்லன்னு சொல்ல, என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஜோகன் சொல்கிறான். உங்களுக்கு மில்க் இருக்குது தரட்டா, நான் லைட்டாக சூடு பண்ணி கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். சரி ஓகேங்கிற மாதிரி ஜோகன் அவனை பார்த்து லைட்டாக தலையாட்டிட்டு அப்படியே ஒரு சைடில் சிரிக்க ஆரம்பிக்கிறாரு சார். அப்புறம் அவன் டேபிளில் உட்காந்துருக்க அவனுக்காக மில்க் எடுத்துகிட்டு வரான். இந்த மில்கில் நான் கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணியிருக்கேன், இது குடிக்கும் போது தூங்கும் போது நல்லா இருக்குமா, நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி அதை குடிச்சு பார்க்குறான். லைட்டாக ஸ்வீட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. குடிச்சிட்டு உனக்கு ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டு, ஏன் எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். ஆமாம், எப்பயுமே ஸ்வீட் அள்ளி கொட்டினா தெரியாமையா இருக்குங்கிற மாதிரி அமைதியாக அவன் பாட்டுக்கு அந்த மில்கை குடிச்சிட்டே இருக்கான். சரி ஓகேவா, நான் வேணா போய் தூங்கட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் நார்த்து போகிறான். அவன் அந்த சைடில் போகும்போது ஏய் என்னது போகிறானாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான். குட் நைட்டுன்னு சொல்லிட்டு போக கையை பிடிச்சி டக்குன்னு இழுத்துட்டான். நீ ஒன்றும் அங்கெல்லாம் தூங்க வேணாம் வா அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போக, எங்கே கூட்டிகிட்டு போறீங்கன்னு கத்திட்டே இருக்கான் நார்த்து. அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போய் போய் படுப்போம் அப்படின்னு சொல்ல, இங்கேயா? ஆமாம் படு. இல்லை இல்லை நான் வெளியவே தூங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வெளியே உட்காந்தா நீ பாட்டுக்கு கத்திட்டே இருப்ப, என்னால் தூங்க முடியாது, நீ உள்ளேயே தூங்கு, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோஹன் பாட்டுக்கு போய் பெட்டில் போய் படுத்துட்டான். ஒரு செகண்ட் நார்த் அப்படின்னு நின்று அவனை பார்த்துட்டே இருக்கான். அவன் பாட்டுக்கு கண்ணை மூடி தூங்குற மாதிரி அப்படியே சார் படுக்க, சரி ஓகேன்னு இவனும் போய் பக்கத்தில் போய் படுத்துட்டான். சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்படியே ஜோஹன் தூங்குற மாதிரி படுத்துட்டான். இவனும் அப்படியே தூங்க ஒரு செகண்ட் தூங்கிட்டானான்னு அப்படியே ஜோஹன் செக் பண்ணிட்டு எழுந்து உட்காந்து அப்படியே அவன் நார்த்தை பார்த்துட்டு இருக்கான். சார் இப்படி ரொமான்டிக்காக பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு அவனோட ஹேர் எல்லாம் டச் பண்ணி பார்த்துட்டு ஒரு மாதிரி ஹாப்பி மூமெண்ட்டில் அப்படியே அவனை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் மார்னிங் தான் காட்டுறாங்க. அப்படியே தூங்கிட்டு இருக்காரு சார். ரொமான்டிக்காக வேற தூங்குறான். அவனை பார்த்து ஜோகனுக்கு சிரிப்பே வந்துருச்சு. அங்கே இருக்க பிளாங்கெட் எடுத்து அப்படியே அவனோட காலெல்லாம் க்ளோஸ் பண்ணி விட அவன் அப்படியே எந்திரிக்கிறான். எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்ல, என்னாச்சு, எதுக்கு? காலையில் 7 மணி ஆயிடுச்சு. 7 மணி தானே ஆச்சு, அதுக்குள்ளே எதுக்கு எழுப்புறீங்க? எனக்கு இப்போல்லாம் கிளாஸ் இல்லை, எதுக்கு இவ்வளோ சீக்கிரமாக எழுப்புறீங்க அப்படின்னு சொல்ல, சீக்கிரம் போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா, நான் வெயிட் பண்ணுறேன். எனக்கு ஆஃப்டர்நூன் தான் கிளாஸ்ன்னு சொல்ல, நான் வெளியே வெயிட் பண்ணுறேன், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜோகன் அந்த பக்கம் போயிட்டான். அட பாவிங்கிற மாதிரி இவனும் ஒரு வழியே எந்திரிச்சு ரெடி ஆகி அப்படியே வந்துட்டே இருக்கான். அவனுக்கு சுத்தமாக வரவே முடியல. ஜோகன் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு, இந்தா இந்த ஜாக்கெட் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அவனோடது கொடுக்க, இதுவா, போட்டுக்கோ, என்னோட தான், அப்புறம் வாங்கிக்கிறேன், ஓகே தேங்க்ஸ்னு சொல்லி சரி ஓகேன்னு சொல்லி அந்த ஜாக்கெட்டும் போட்டுட்டான். முடிச்சிட்டேன்னா சீக்கிரமா நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போக, எதுக்கு இவ்வளோ அவசரமாக எடுத்துகிட்டு போகிறானோங்கிற மாதிரி கடுப்பாக இருக்கு நார்த்துக்கு. ஒரு வழியாக சரி ஓகேன்னு அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வெளியே வந்து பார்த்தா அங்கே அவன் பைக் இருக்குது. ஒருத்தர் பைக்கோட கீ ஹெல்மெட்னு அப்படியே கொடுக்க, ஓகே தேங்க்ஸ்னு சொல்ல, இதுலையா போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்து கேட்குறான். ஏன் இதில் தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்ல, இந்த ஹெல்மெட் போட்டுக்கோன்னு சொல்ல அவன் அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறான். இதில் எப்படிடா போகிறதுன்னு, எதுக்கு இவ்வளோ ஸ்லோவாக இருக்காவா அப்படின்னு சொல்லி ஜோஹன் அப்படியே நார்த்துக்கு ஹெல்மெட் எல்லாம் போட்டு விடுறான். ஒரு செகண்ட் நார்த் அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்க, எல்லாம் ஓகே சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஏறி உட்காந்துட்டான். இதில் எப்பட்றா உட்காருதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, சீக்கிரம் வந்து உட்காரு லேட் ஆயிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, சரி ஓகேன்னு அவனும் ஏறி உட்காந்துட்டான். டைட்டாக பிடிச்சிக்கோன்னு சொல்ல அவன் அப்படியே ஹக் பண்ண மாதிரி பிடிக்க ஒரு வழியாக ரெண்டு பேரும் காலேஜுக்கும் வந்தாச்சு.
ஆக்சுவலி இது ஜோகனோட அந்த டிபார்ட்மெண்ட் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு. அதனால இவனுக்கு எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஆமாம், எதுக்கு இப்படி பயந்து பயந்து வந்த? நான் ஒன்றும் பயப்படல, இப்படிலாம் வந்தால் வேறு எப்படி இருக்கும்? ஆமாம், நான் என்ன பண்ணுறது? நீ என்ன பண்ணுறியா? ஆமாம், எனக்கு ஆஃப்டர்நூன் தானே கிளாஸு. சரி ஓகே, என் கிளாஸ்க்கு வேணால் வரியா என் கூட? அங்கே வந்து நான் என்ன பண்ண போகிறேன், அங்கெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நான் கூப்பிட்டுக்கிட்டே போங்க அப்படிங்கிற மாதிரி கடுப்பா அப்படின்னுட்டே இருக்கான். ஜோகன் எதுவுமே கேட்காம அந்த பக்கம் போக என்னடா பண்ணுறதுன்னு தலையை சொரிஞ்சிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கான். அதுக்கப்புறம் சேகரி ஓகேன்னு சொல்லி அங்கே இருக்க டேபிளில் வந்து உட்காந்துட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருக்க திடீர்னு பார்த்தா அந்த ஜாக்கெட்குள்ளே பணம் வச்சுருக்கான். அச்சச்சோ, அவன் பணத்தை மறந்து இதுலேயே வச்சுட்டு போயிட்டான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்படியே அந்த கேஷை பார்த்துட்டே நார்த்து யோசிச்சுட்டு உடனே ஜோகனுக்கு மெசேஜ் பண்ணுறான். நீங்கள் மறந்துட்டீங்க, உங்கள் ஜாக்கெட்டில் கேஷ் இருக்குது அப்படின்னு சொல்ல, நீயே வச்சுக்கோ. நானே வா, சீரியஸாவா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம் நீ தான் வேலெட்டை மறந்துட்டு வந்துட்டேன்னு சொன்னில, ஸோ என்ன பண்ணுவ பணத்துக்கு, அது வச்சுக்கோ சரியா அப்படிங்கிற மாதிரி ஜோகன் மெசேஜ் பண்ண அதை கேட்டோடனே அப்படியே ஒரு மாதிரி சிரிப்பு வந்துருச்சு நம்ம சாருக்கு. அப்படியே நார்த் அதை பார்த்துட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணிவிட்டு ஏதோ திங்க் பண்ணிவிட்டு அப்படியே அமைதியாக இருக்கான். அதுக்கப்புறம் அவனுக்கு சுத்தமாக போர் அடிக்குது, இங்கே யாருமே இல்லை, என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி ஓகே, யாருக்காவது கால் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கான். சரி நம்ம நாவு பையன் எப்பயுமே சும்மா தானே இருப்பான், அவனுக்கு வேணால் கால் பண்ணி வர சொல்லலான்னு நாவுக்கு கால் பண்ணால் அவன் ஜாலியாக தூங்கிட்டு இருக்கான். டே நார்த்து, ஏன்டா நேற்று நைட்டும் இப்படி தான் பேசி டிஸ்டர்ப் பண்ண, காலையில் எழுப்பி விடுற, ஏன்டா என்னை படுத்துற அப்படின்னு சொல்லி கேட்க, யாருக்கு கால் பண்ணுறதுன்னு தெரிலடா, அதனால தான் உனக்கு பண்ணேன்னு சொல்ல, அப்படியா என்னாச்சு, அது நீ எங்கே இருக்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு நார்த்து கேட்குறான். என்ன ஹெல்ப்புடா சொல்லி தொலையண்டான்னு கண்ணை மூடிட்டே கேட்க, என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல, பிக்கப் பண்ணிக்கவா? ஆமாம், ஜோகன் என்ன கேம்பஸில் விட்டுட்டு போயாச்சு, எனக்கு போர் அடிக்குது, சீக்கிரம் வந்து பிக்கப் பண்ணிக்கன்னு சொல்ல, என்னது பிக்கப் பண்ணுமான்னு சொல்லிட்டு லைட்டாக பார்த்தா அங்கே அந்த டைகர் பையன் சும்மா இல்லாமல் நாவு மேலே கை காலெல்லாம் போட்டு படுத்திருக்கான். அவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு இவனை பார்க்கும்போது. அப்படியே எட்டி ஒரு உத விட அவன் அப்படியே உருண்டு போய் கீழே போய் விழுந்துட்டான். டேய் என்னடா நடக்குதுங்க, ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்க, எருமை மாடு எதுக்குடா என்ன உதச்ச, வலிக்குதுடா அப்படிங்கிற மாதிரி அவன் கத்திட்டு இருக்க, அது என்ன நடக்குது சொல்கிறா அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைடா, இவன் இருக்கான்ல எருமை மாடு, தூங்கி நான் போதுன்னு விட்டா கையும் காலை தூக்கி என் மேலே போட்டான், எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, நைட்டு ஃபுல்லாக என்னால் தூங்கவே முடியல, அதான் அவனை உதச்சி கீழே தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்ல, அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லி நாத்து சொல்லிட்டே இருக்கான். ஏய் எந்திரி, உனக்கு கிளாஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியே டைகர் இருந்துச்சு அப்படியே பெட் மேலே உட்காரான். உனக்கு கிளாஸ் இருக்கான்னு கேட்டேன். 9 மணிக்கு இருக்குது, ஏன் கேட்குற? ஓ அப்படியா, நார்த்தை போய் பிக் பண்ணிக்கிறியா, மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில் இருக்கான், எதுக்கு, நான் எதுக்கு பண்ணணும், சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல, உனக்கு கேட்டுச்சாடா அப்படிங்கிற மாதிரி நான் கேட்குறான். என்னடா சொன்னா, உனக்கு எதுக்கு நான் பண்ணணும்னு அவன் கேட்குறான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன்கிட்ட கேளு, என்ன சொன்ன மறுபடியும் சொல்லுன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, என்னடா இல்லை நான் அவன்கிட்ட சொல்லவான்னு கேளு. ஏய் அவன் சொல்கிறான் எதுக்கு நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்க சொன்னான், அப்படி இல்லைன்னா அவன் அவன்கிட்ட சொல்லவான்னு சொன்னான், என்னடா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, டே டே ஐயோ வேணாம் வேணாம் குடு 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 நானே அவன்கிட்ட பேசிக்கிறேங்கிற மாதிரி ஃபோனை வாங்கி என்னடா உன் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நார்த்துக்கிட்ட கேட்குறான். ஹலோ சார், என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது, சொல்லுங்கள், பொய்யெல்லாம் அதிகமாக சொல்வீங்களாட்டிருக்கு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப நல்லவன் தான், சொல்லு என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, என்னோட புவர் லிட்டில் டைகர் சரியா வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கிறியா, க்ரீன் டீ எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, வாங்கி தரேன் சார், கண்டிப்பாக வாங்கி தருவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு, நானே வந்து ஒன்று பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணி இந்தாடா அப்படின்னு சொல்லி ஃபோனை அவன் கையில் கொடுத்துட்டான். என்ன நடக்குது இவங்களுக்குள்ள ஒன்றும் புரியலேங்கிற மாதிரி நான் பையன் அப்படியே திங்க் பண்ணிட்டு சரி ஓகே நம்ம போய் தூங்கிடலான்னு சொல்லி அந்த பிளாங்கெட்டை எடுத்து அப்படியே போத்திட்டு படுத்துட்டான். இதோட இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை நான் இங்கே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து செகண்ட் பார்ட் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் அடுத்த பார்ட்டையும் பாருங்கள். Thank you.